உனக்கு தெரியாது அது? உனக்கு தெரியுமா தெரியாதா?
சரி
தெரியுமில்ல. அப்ப எனக்கிட்ட நீ யோசனை கேட்குற, யாருங்கிறது உனக்கு தெரியாதா? யாரு மூலமா அந்த இடத்துல அந்த பொருள் வந்துச்சுங்கிறது உனக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
புடி தம்பி, புடி.
தெரியுமா தெரியாதா? யாரு வந்தாங்கிறது மட்டும்தான் எனக்கு சொல்லணும்.
ம்.
வந்தது யாரு, அந்த இடத்துக்கு வந்தது யாரு, யாரு மூலமா அந்த இடத்துக்கு பொருள் வந்துச்சுங்கிறது சொல்லணும். அது யாரு மூலமா அந்த இடத்துக்கு வந்துச்சு உனக்கு தெரியுமா தெரியாது?
சரி,
யாரு மூலமா வந்துச்சுங்கிறது அப்ப தெரியணும்ல. என்னகிட்ட கேள்வி கேட்குற?
கொடுத்தது நீதான், கேட்கறது நீதான், கேட்கறது நீயே கேட்டா நான் என்ன சொல்ல?
கொடுத்தது நானு, கேட்கறது நானு. வந்தது யாரு? வந்தது யாரு? வந்தது உண்டானது, அந்த இடத்துல வந்து நின்னது, உருவத்தை பார்த்தது யாரு? யார் அனுப்பி விட்டாத? அனுப்பி விட்ட ஆள் யாரு சொல்லு? நிக்கிறல்ல அந்த இடத்துல, உருவெடுத்து நிக்கிறல்ல, இத்தனை பிரச்சனையை பார்த்தல்ல,
என்னால முடியலையே.
எப்படி முடியாம போவோம்?
எல் எல்லை விட்டு எல்லை என்னால தாண்ட முடியல, தாண்ட முடியல.
ஒன்னால வெட்டி வீச முடியாதா? எப்படி தாண்ட முடியாம போவோம்? அந்த எனக்கிட்ட சொல்லக்கூடாது, அது எனக்கிட்ட சொல்லக்கூடாது. ஒன்னால அந்த இடத்துல விரட்ட முடியும். ஏன் நின்ன? ஏன் யோசிச்சு நின்ன?
அந்த இடத்துல எனக்கு இது இல்லையே,
ஏதல்ல அந்த இடத்துல இப்படி பலம் இல்லாம போகும் உனக்கு?
அந்த மனையில என்னால உள்ள போக முடியலையே,
இந்த இடத்துக்கிட்ட இந்த இடத்துக்கிட்ட உனக்கு துள்ளி குதிச்சு வர முடியுதில்ல, வர முடியுதில்ல.
என்னது?
அந்த மனைக்குள்ள என்னால போக முடியலையே.
அதுக்குண்டான பொருளை நான் உனக்கு கொடுத்துருக்கும் போது நீ எப்படி பார்க்காம இருக்கலாம் அந்த இடத்துல?
என்ன மனம் விட்டு மனம் எப்படி நான் போவேன்?
நான் கொடுக்குறேன், நான் அந்த கொடுத்த இது கொடுக்குறேன்.
நீ கூட வச்சு நிப்பாட்டு, நான் முடிச்சு காமிக்கிறேன்.
அந்த இடத்துல நீ என்ன முடிச்சு கொடுத்த?
நீ மு நீ என்ன கூட நான் முடிச்சு காமிக்கிறேன்.
நீ என்ன முடிச்சு கொடுத்த? நான் முடிச்சு கொடுத்தது உனக்கிட்ட இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
இருக்குது, இருந்தாலும் என்னால போக முடியல.
இருக்குதா இல்லையா? நீ அந்த இடத்துல வைராக்கியமா நிக்கிற, நீ அந்த இடத்துக்கிட்ட வைராக்கியமா நிக்கிற. அந்த வைராக்கியம் உன்னை சேர்ந்தது உன்னோட பிள்ளைங்க தான். அது உண்டா இல்லையா?
உள்ள விட சொல்லு, நான் முடிச்சு காமிக்கிறேன்.
முடிச்சு கொடுக்குறேன், முடிச்சு கொடு. நான் தர்றேன் உனக்கு, நீ முடிச்சு கொடு. முடிச்சு கொடுப்பியா?
உறுதி
உறுதி கொடு.
நிஜமா?
நான் அந்த இடத்துல உனக்கு முடிச்சு கொடுக்குறேன், நீ போய் முடிச்சு கொடுத்துட்டு பார்க்கலாம். எனக்கு மூணே நாள்ல அதை முடிச்சு கொடுத்து கொடுக்குறேன். மூணு நாள்ல எனக்கு அது தெரியணும்.
அவகாசம் கொடு, எனக்கு அவகாசம் பத்தாது.
நான் மூணு நாள் தர்றேன், மூணு நாள் தான் நான் தருவேன். நான் தான் உன் கூட வர்றேங்கிறல்ல.
அதுக்குள்ள என்னால போக முடியலையே. போகாம நீ போய் முடினா எப்படி நான் முடிப்பேன்? எனக்கு அவகாசம் கொடு.
என் பொருள் அந்த இடத்துல வருது, நான் முடிச்சு கொடுப்பேன். மூணு நாள் தான் உத்தரவு நான் கொடுக்குறேன்.
உத்தரவு உத்தரவு கொடுத்தேன்னா நான் கொடுக்குறேன்.
நான் உனக்கு உத்தரவு கொடுக்குறேன். இதுக்கு மேல உனக்கு என்ன உத்தரவு கொடுக்கணும்? இதுக்கு மேல உனக்கு என்ன உத்தரவு கொடுக்கணும்?
எல்லாம் தெரிஞ்சுமே என்னையவே கேள்வி கேட்டா நான் என்னத்த சொல்ல?
உன்னை தான் நான் அனுப்புவேன், உன்னைய தான் அந்த இடத்துல வச்சு முடிக்க வைப்பேன். நீ தான் நாடகத்தை நடத்தின அந்த இடத்துல, நீ தான் அதை முடிக்கணும். முடிச்சு கொடுப்பையா? உனக்கு நான் சக்தி கொடுக்குறேன், நான் கூட வர்றேன்,
பிரயோஜனமே இல்லையே.
நான் கொடுக்குறேன். புடி, நான் கொடுக்குறேன் உனக்கு. புடி, இந்தா புடி.
பிடிச்சிக்க, பிடிச்சிக்க தம்பி.
பிடிச்சிக்கிறேன்.